அசாத்திய சாதகஸ்வாமின்னு அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத் காரியம் சாதய பிரபோ. ஆஞ்சநேயரை குறித்து நாம் பிரார்த்திக்கும் ஸ்லோகம் இது. நம் ஒவ்வொருவருக்கும் நம்மால் இயன்றவை, செய்ய முடிந்தவை என்று ஒரு பங்கும், கண்டிப்பாக நடக்க வேணும் ஆனால் அது நம் வசத்தில் இல்லை என்று மற்றொரு பங்கும் உள்ளது. நன்னாக படிக்கிறோம், பரீட்சை எழுதுகிறோம், படித்ததற்குத்தான் மதிப்பெண்கள் பெற வேண்டும். இது ஓர் புறம், இது நம்முடைய முயற்சி. ஆனால் எதற்காக ஆஞ்சநேயர் சன்னதியை போய் பிரதட்சணம் செய்கிறோம்? படிப்பதற்கு முன்னும் வலம் வருகிறோம், பரீட்சை அன்று காலையும் வலம் வருகிறோம், ரிசல்ட் வரப்போற அன்னைக்கு முதல் நாளும் அன்று காலையும் வலம் வருகிறோம். பரீட்சை எழுதி முடித்தாகிவிட்டது, அப்புறம் ரிசல்ட் வர்ற அன்னைக்கு என்ன பதைப்பு? எதற்கு பதட்டம்? ஏதோ ஒரு பதட்டம். ஏன்னா உலகத்தில் நடக்கும் அனைத்தும் நம் வசத்தில் இல்லை, நம்முடைய கைக்குள் இல்லை. பகவானத்தை நடத்துகிறார். அந்த பெருமானுக்கு உறுதுணையாக சக்கரத்தாழ்வார், அதே போல விஸ்வக்சேனர், திருவடி என்னும் ஹனுமான், இப்படி பல மகான்கள் உள்ளனர். அவர்களிடத்தில் பெருமான் பொறுப்பை கொடுத்துள்ளார். நீங்கள் பார்த்து உலகத்துக்கு நன்மை செய்யுங்கள். அப்ப பெருமானிடத்திலிருந்து மகான்களிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கும் அருள் அதிருஷ்டமான அருள். ஒரு இடத்தை தண்ணீர் சுற்றி கழுவுகிறோம், இந்த இடத்துல இருக்கிற அழுக்கு போச்சு, அது கண்ணுக்கு நேர தெரியறது திருஷ்டம். கிணறு, கிணத்தில் ஏதோ விழுந்து விட்டது, அழுக்கையெல்லாம் தூர்வாருகிறோம், எடுத்து விட்டோம், அதற்கு வேண்டிய மருந்தெல்லாம் போட்டோம், சுத்தமாகிவிட்டது. இது திருஷ்டம், கண் நேர தெரியறது, நாம சுத்தம் பண்ணது. இப்போ அதே சமயம் புண்ணியாக வாச்சனம்னு ஒன்று செய்வோம். தீர்த்த சொம்பு எடுத்துண்டு அதில் தண்ணீர் சேர்த்து கூர்ச்சம், வெத்தலைபாக்கு, பழம், மாவலே, தேங்காய், அதோட மந்திரங்களை எல்லாம் சொல்லி அந்த தண்ணீரை எடுத்து வீட்டில் எல்லா இடத்துக்கும் தெளிக்கிறோம், கிணத்துக்குள்ளும் தெளிக்கிறோம். அப்ப கிணத்துக்கு புண்ணியாகவாச்சனம் பண்ணோம். இது கண்ணால் பார்த்து பண்ணுவதற்கு இல்லையே, மந்திரம்தான் அதுக்கு ஒரு புனிதத்தன்மையை கொடுக்கிறது. அப்ப நேர தூர்வாரினோ அழுக்கெடுத்தோங்கிறது திருஷ்டமா தெரியறது, அழுக்கு போறது தெரியறது. அதே அந்த அழுக்கு போனா மட்டும் போராது, அதுக்கு ஒரு புனிதத்தன்மை வர வேண்டும். புனிதத்தன்மை வெறும் அழுக்கு போவதில் மட்டும் அல்ல, அதை காட்டிலும் இன்னும் பல மடங்குகள் உயர்ந்தது. அதே போலத்தான் இங்கேயும் இப்போ நாம முயற்சி எடுத்து பரீட்சை எழுதினது, நாம முயற்சி எடுத்து ஆஸ்பத்திரிக்கு அப்பா அம்மாவை கூட்டின்னு போனது, தாத்தா பாட்டியை கொண்டு போனது, டாக்டர் முயற்சி எடுத்து ஆபரேஷன் பண்ணது. ஆனா அதுக்கு மேல எதுக்கு வைத்திய வீரராகவனை பிரார்த்திக்கிறோம்?
எதற்காக அந்தந்த வைத்திய பெருமாளை பிரார்த்திக்கிறோம்? ஏன்னா அவருடைய அதிருஷ்ட ரூபமான அனுகிரகம், அவருடைய அருளும் நமக்கு வேணும். லௌகிகத்தில் எவ்வளவு தூரம் பெருமானுடைய அருள் கேட்க வேணும் கேட்க வேணாம்ங்கிறது தனி விசாரம். அதை விட முக்கியம் அந்த அதிருஷ்டத்தை நாம் எதிர்பார்க்கிறோம். திருஷ்டமா நாம பண்ணுகிற முயற்சியும் வேணும், அதிருஷ்டமா பெருமான் கொடுக்கிற அருளும் வேணும். ஒண்ணுமே வேண்டாமே. தாய் குழந்தைக்கு பால் ஊட்டுகிறாள், வயிறு ஒட்டி இருந்தது, குழந்தை பால் குடித்தது, வயிறு நிரம்பிற்று, திருஷ்டம் கண்ணுக்கு நேரம் தெரிகிறது, பால் கொடுத்தாள் வயிறு நிரம்பிற்று. ஆனால் பால் கொடுத்த தாயினுடைய அன்பு, அந்த அன்பு அப்படி ஒன்றும் கண்ணுக்கு தெரிய போறது இல்லையே, கேள்விப்பட்டிருக்கிறோம். தாய் அன்பு இருக்கவே தான் தாய் பால் ஊட்டுகிறாள். அப்ப ஒரு பக்கத்துல பால் ஊட்டுறதுங்கிறது தெரிஞ்சாலும், ஆனா அதுக்கு பின்புலத்தில் இருக்கும் அன்பு, தாய் அன்புங்கிறத தொட்டோ கேட்டோ தெரிஞ்சுக்க முடியாதே. அது தாயாக உணர்ந்து செலுத்தினால் தானே உண்டு. ஆக லோகத்தில் ரெண்டும் முக்கியம், நம்ம முயற்சி முக்கியம், அந்த அளவுக்கு அதை விட அதிகமாக பெருமானுடைய அருள் முக்கியம். அதனால் தான் ஆஞ்சநேய சுவாமி இவ்வளவு பிரசித்தி பெற்றிருக்கிறார். அப்பேற்பட்ட கடவுளான ராமன், அந்த ராமனே தனக்கு காரியம் நடக்கணும்னு சொல்லும்போது ஹனுமானைத்தானே வேண்டினார். எப்ப வேணும்னாலும் சஞ்சீவி மூலிகைகள் எல்லாம் எடுத்துன்னு வரணும், அவர் தான் போறார். நமக்கு சீதையை போய் தேடி கொண்டு வர வேண்டும், அவர் தான் போகிறார். அதே திரும்ப போய் ரெண்டு தரம் போய் மூலிகைகள் எடுத்துன்னு வந்திருக்கார். வடக்க ரெண்டு தரமும் கதை பார்த்துட்டோமே, இரண்டு முறையும் போய் எடுத்து கொண்டு வந்திருக்கார். பரத்வாஜ ஆசிரமத்துல ராமன் இறங்கின உடனே, ஓ இப்ப ஒரு நாள் தங்க வேண்டியிருக்கே, பரதன் என்ன பண்ணிடுவனோ தெரியலையே, நான் வந்துட்டே இருக்கேன்னு செய்தியை போய் சொல்லு. அப்பவும் ஆஞ்சநேயர் தான் தேவைப்படுறார். குகனை சமாதானப்படுத்த அவர் தான். எட்டு திசையிலிருந்து புனித நீரை கொண்டு வருவதற்கு அவர் தான். இப்படி எல்லாத்துக்கும் ஆஞ்சநேயர் ராமனை பண்ணியிருக்கார். இரண்டு உயிர்களை காப்பாற்றி கொடுத்திருக்கிறார்னால் அப்ப அவரை ராமனே எதிர்பார்க்கிறார். அப்படின்னா நாம எதிர்பார்க்க மாட்டோமா? அந்த ஆஞ்சநேயருடைய அருள் பெறுவதற்குத்தான் தற்போது நாம் குடந்தை, திருக்குடந்தை கும்பகோணத்திலிருந்து மாயவரம் போகும் மார்க்கம், கும்பகோணத்திலிருந்து மூன்றாவது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் அம்மா சத்திரம் போஸ்ட், விஜயலட்சுமி நகர், ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேய சுவாமி. இது திருவிடைமருதூர் தாலுகாவில் தேப்பெருமாநல்லூர் உள்ளது. அருகே அம்மா சத்திரம், அங்கிருக்கும் விஜயலட்சுமி நகரம், அங்குதான் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேய சுவாமி உள்ளார். ரொம்ப ஆச்சரியமான மூர்த்தி. இதோ மூலவரை சேவிப்போம். சின்ன கோவில், ஆஞ்சநேய சுவாமி மட்டும்தான் எழுந்துள்ளிருக்கிறார். பக்கத்தில் அவருடைய இஷ்ட தெய்வம் அனைத்தும் அவனே. அப்படிப்பட்ட ராமன், லக்ஷ்மணன், சீதை சின்ன திருக்கோலத்தில் எழுந்தருளி உள்ளார்கள். இதோ மூலவர் கைகளை கூப்பி கொண்டிருக்கிறார். கதையை கீழே ஊன்னி இருக்கிறார். நீண்ட வாலை சுற்றி தன் தலைக்கு மேலே வைத்திருக்கிறார். எல்லாம் மூலமூர்த்தி ஆஞ்சநேயரை சேவிச்சுட்டோம். பக்கத்துல உற்சவமூர்த்தி ராமன், சின்ன திருக்கோலம், அவருக்குன்னு இருக்கிற ஆராத்திய பெருமான்.
ஹனுமார் பெருமாளுக்கு பூஜை பண்ணி ஆராதனை பண்ணிருப்பார் இல்லையா? எந்த சன்னதியில் இருக்கிற ஹனுமாருக்கும் ஆராதனத்துக்கு ராமன் வேணுமே, அதற்குத்தான் இங்கு எழுந்தருளி உள்ளார். நாம் சென்ற அன்று நமக்கு ஒரு பாக்கியம். இங்கிருக்கும் ஆஞ்சநேய சுவாமிக்கு பெரிய திருமஞ்சனம் செய்தார்கள். ஆசையோட பரிவோட திருமஞ்சனம் நடந்தது. முதல்ல தைல ஸ்நானம்னு சொல்றோமோ இல்லையோ, அதை போல எண்ணெய் காப்பு, எண்ணெய் திருமஞ்சனம் நடந்தது. எண்ணெய் போகணும்னால் பிசு பிசுப்பு போகணுமே, அடுத்தவர் ராம கைங்கிறதுக்கு தயாராகணுமே, அதுக்காகத்தான் சீயக்காப்பொடியாலேயே திருமஞ்சனம். சீக்காப்பொடி கரைத்து எண்ணெய் பிசுக்கு போறதுக்காக திருமஞ்சனம். சீயக்காய் திருமஞ்சனம் ஆன உடனே மஞ்சள் காப்பு இங்கே அங்கே திருநெற்றியில் கிரீடத்தில் திருமார்பில் கையில் திருவடியில் என்று எல்லா இடத்துலையும் மஞ்சள் காப்பு சமர்ப்பித்தனர். அதுக்கு அடுத்தது பால் திருமஞ்சனம். பாலும் தேனும் தயிரும் அனைத்துமாகத்தான் அவர் உள்ளார். பால் போல இருக்குன்னா பித்தத்தை போக்கும். ஆஞ்சநேயர் பேசுறதை கேட்டாலே பித்தம் போயிடும். தேனால திருமஞ்சனம்னு சொன்னா தேனாலே எல்லா மருந்தையும் குழைக்கிறதுக்கு அதுதான் பயன்படும். அதை போல நம்முடைய எல்லா நன்மைக்கும் இவர் தான் பயன்படுகிறார். பால் திருமஞ்சனம் சேவித்து கொண்டோம். அடுத்தது பஞ்சாமிர்த திருமஞ்சனம். ஐந்து அமிர்தங்கள் கலந்து, அதாவது வெல்லப்பாகு, வெல்லம், தேங்காய் துருவல் மற்றும் உண்டான பழ வகைகள், பேரிச்சம்பழம், வாழைப்பழம், என்னென்ன பழமோ எல்லாம் கலந்து அவருக்கு திருமஞ்சனம். பாலென்கோ, நான்கு வேத பயனென்கோ, நுடங்கு கேள்வி இசையென்கோ என்ற அனைத்து சுவையாகவும் ஆஞ்சநேயரே உள்ளார். அவர் பேசினால் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கலாம். அமிர்தமயமான பேச்சுடையவர். அவருக்கு பஞ்சாமிர்த திருமஞ்சனம். அடுத்து சந்தனக்காப்பு சாத்தினார்கள். எவ்வளவு வேகம்! இதோ ராமச்சந்திரனுக்கு சந்தனக்காப்பு ரெண்டு நிமிஷத்துல சாத்தினுட்டார். உடனே ஆஞ்சநேயருக்கு சந்தனக்காப்பு. அவருக்கு சாத்தி முடிக்கிறச்சேவே அவருடைய நெத்தியில் நீண்ட குங்குமக்காப்பு, சந்தனக்காப்பையும் குங்குமக்காப்பையும் சேவித்து கொண்டோம். பெருந்திருமஞ்சனம் முடிந்தது. இனி ஆஞ்சநேய சுவாமிக்கு அலங்காரம் செய்தார்கள். சட்டுன்னு மாத்தின்னு வந்துட்டார். நாம ஏதான் ஒன்றை மாத்தின்னு வரணும்னா அரை மணி ஆகும். ஆனா ஆஞ்சநேயர் எவ்வளவு வேகமா அலங்காரம் பண்ணி வந்தார் தெரியுமோ? அவர் தயாரா இருக்கார், நாம மெதுவா இருக்கோம். அவருக்கு சோம்பல் கொஞ்சம் கூட இல்லை, நமக்கு எழுந்திருக்கிறதுக்கே கட்டமா இருக்கு. அவர் எப்போ எப்போங்கிற உற்சாகம் உத்வேகத்தோடன்னா இருக்கார். அதோ கிரீட்டம் சாத்தி கொண்டார். வெள்ளி கவச்சம், வெள்ளியில் கிவி கிரீட்டம், வெள்ளியில் கவச்சம், அழகான மாலை அணிவித்து கொண்டார்கள். மாலையை சாத்தி கொண்டு கையில் வெள்ளி கதை, நீண்டு வலக்கையில் பிடித்திருக்கும் கதை, எல்லாம் கவச்சமும் சாத்திண்டு புஷ்ப மாலையோட ஆடை அணிகலன்களோட அனைவருக்கும் சேவை சாதித்தார். தீர்த்தம் பிரசாதம் சட்டாரி எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு வந்தோம். ஆக இந்த திருக்கோயில் தேப்பெருமாநல்லூர் அருகே அம்மாச்சத்திரம் தபால், அங்கிருக்கும் விஜயலட்சுமி நகர், அங்கிருக்கும் ராமபக்த ஆஞ்சநேய சுவாமி. கண்டிப்பா எல்லாரும் வந்து இந்த ஆஞ்சநேயருடைய அருளை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அனுகிரகத்தோடைய அடுத்த சர்க்கத்துக்கு போவோம்.
இப்ப பார்க்க வேண்டியது நூத்தி பத்தொன்பதாவது சர்க்கம். ராமன் தசரதன் ஆகிய இருவரும் திரும்ப சந்தித்துக் கொள்ளுகிறார்கள். இதைத்தான் கீழே கோடி காட்டியிருந்தேன். ஆகாசத்துல தேவர்கள்லாம் வந்து கூடுறார்கள். அவர்களுக்கு முன்னால் தசரதனையும் முன்னிட்டு கொண்டார்கள். யாரு என்ன பேசி சமாதானம் அடைய வேண்டாமா? தசரதன் எத்தனை வருத்தத்தோட சொர்க்கத்தை அடைந்து விட்டார். இப்ப அந்த வருத்தமெல்லாம் நீங்களுமே ராமனை பார்த்தவர் ஆனந்தப்பட வேண்டுமே. அதுதான் நடக்கிறது. ஏதச்சுத்வா சுபம் வாக்கியம் ராகவேண அனுபாஷிதம் தத சுபதரம் வாக்கியம் வியாஜஹார மகேஸ்வரஹ. ராகவனால் பேசப்பட்டதை மகேஸ்வரன் சிவன் கேட்டுக்கொண்டார். ராகவன் பதில் சொல்லியிருக்கார், பிரம்மா பேசியிருக்கார். கடைசியா இப்ப அக்னி பகவான் சீதையை கொண்டு வந்து சமர்ப்பிக்க ராமன் ஆனந்தமா ஏத்துனுட்டார். சமேத்திய ராமஹ பிரியயா மகாயசாக சுகம் சுகார்கா அனுபபூவ ராகவ. ரொம்ப சுகமா சீதையும் ராமனும் நின்று கொண்டிருந்தார்கள். அது வரைக்கும் போன சர்க்கத்துல பார்த்தோம். அதை பார்க்கிற ஆனந்தத்தோட இப்ப ஆகாசத்தில் தேவர்கள் கூடி அப்போது சிவபெருமான் தோத்திரம் செய்கிறார். புஷ்கராட்ச மகாபாகோ மகாவக்ஷ பரம் தப திஷ்டியா கிருதமிதம் கர்ம துவயா தர்மபிருதாம் வர. மிகச்சிறந்தவனே, உன்னால் செய்யப்பட்ட இந்த செயலானது சாமானியத்தில் யாராலும் செய்ய முடியாது. இப்படியா ராவணனை முடிக்க முடியும்? ராவணனிடத்திலே பிறந்த இந்திரஜித்தை அழிக்க முடியும்? பிராபிய ராஜ்யம் அயோத்தியாஞ்ச நந்தயித்வா சுகிருத் ஜனம். நீர் திரும்ப கண்டிப்பா ஊரு போகணும். இப்ப பிரம்மா சொன்னத்தை வெட்டி பேசுறாரு சிவன். பிரம்மா சொன்னது இப்படியே வைகுந்தத்துக்கு வந்துவிட வேண்டும். பரமசிவனார் சொல்றார், இது என்ன நியாயம்? அங்கிருந்து வந்திருக்கார், அம்மா மூணு பேரும் தவிச்சுன்னு இருக்கா, பரதன் தவிச்சுன்னு இருக்கார். திரும்ப போக வேண்டாமா? அவர்களோட சேர வேண்டாமா? பட்டாபிஷேகம் ஓஹோ நடக்க வேண்டாமா? மக்கள் அத்தனை பேரும் சந்தோஷப்பட வேண்டாமா? உயிரையே ராமனிடத்துல வச்சுட்டு இருக்கா. நம்ம காரியம் முடிஞ்சு போச்சுங்கிறதுக்காக பிரமனே உடனே வைகுந்தத்துக்கு வான்னு சொல்றீரே, இது நியாயமா? கேட்டார் பரமசிவன். அதனால அவருக்கு தான் அங்க பெருமையே. ஷடர்தனயன ஸ்ரீமான்னு வால்மீகி பட்டம் கொடுத்தார். இஷ்டுவா துரகமேதேன பிராபியஞ்ச அனுத்தமம் யசஹ. திரும்ப வர வேண்டும், தான தர்மங்களை புரிய வேண்டும், பல பல அஸ்வமேத யாகத்தை ராமானி செய்ய வேண்டும், நாடே வாழும்படிக்கு பல்லாயிரம் ஆண்டுகள் ஆழ வேண்டும். ஏஷராஜா தசரதா விமானஸ்ய பிதா தவ விமானஸ்த பிதா தவ காகுத்ஸ்த மானுஷே லோகே குருஸ்தவ மகாயசாக. இதோ உன்னுடைய பிதா ஆகாயத்தில் விமானத்தில் வந்து நிற்கிறார் பார், வணங்கிக்கொள் என்று சிவன் கூறினார். ராமன் பார்த்தால் தன் ஆசை அன்பு தந்தை யாரோடே தான் அப்படி இப்படி விளையாடி கழித்திருப்பனோ அவர் நின்றிருந்தார். மகாதேவ வச்ச ஸ்ருத்வா ராகவ சக லக்ஷ்மண விமான சிகரஸ்தஸ்ய பிரமாணமகரோத் பிது. தன் தந்தையாரை பார்த்து நா தழுதழுத்து கண்களிலிருந்து கண்ணீர் மல்க கைகூப்பினான் ராமன். வந்தார். தயரதன் ராமனை வாரி அணைத்தார், தன் மடியிலே அமர்த்தி கொண்டார். பிராணை பிரியதரந்திருஷ்டுவா புத்திரம் தசரதஸ்ததா ஆரோப்பியாங்கே மகாபாகு வராசனகத பிரபு. பெரும் சிங்காசனத்தில் வீற்றிருக்க போறது அபரம்.
இப்ப தந்தையின் மடியில் சுகமாக ராமன் வீற்றிருந்தார். தந்தை பார்த்து சொல்றார், ராமா, எத்தனை நாட்கள் ஆயின இந்த திருக்கோலத்தில் உன்னை பார்ப்பேனா என்று கண் பூத்து போயித்து. இப்படி ஒரு விஜயராகவனாக நிற்க முடியுமா? நான் பெத்த மகனா இப்படி இருக்கிறீர். தாம் து திருஷ்டுவா குசலினம் பரிஷ்வஸ்ய சஜ சலக்ஷ்மணம் தாரிதோகம் துவயா புத்திர சுபுத்திரேண மகாத்மனா. நான் பண்ண பாபங்களிலிருந்தெல்லாம் தாண்டினேன், சம்சாரத்திலிருந்து தாண்டினேன், உன்னையும் இலக்குவனையும் பெற்று என்ன பாக்கியம் பெற்றிருக்கிறேன். அஷ்டாவக்ரேண தர்மாத்மா கஹோளோ பிராமணோ யதா. எப்படி கஹோளங்கிற அந்தணர் தன் மகனான அஷ்டாவக்கரராலே சம்சாரத்திலிருந்தே தாண்டி வைக்கப்பட்டாரோ, முக்தி பெற்றாரோ, அதை போல் எனக்கு நீ செய்திருக்கிறீர். பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மணனை பார்த்து இன்னும் சந்தோஷமா பேசியிருக்கார். தர்மம் பிராப்ஸ்யசி தர்மஜ்ஞ யசச்ச விபுலம் புவி ராமே பிரசன்னே ஸ்வர்கஞ்ச மகிமானம் ததோத்தமம். ராமனுக்கு இருக்கிற பெருமையை விட லக்ஷ்மணா உனக்குத்தான் பெருமை. உன்னை பெற்று நான் எவ்வளவு பாக்கியம் பண்ணியிருக்கேன். ராமனாவது பெற்றேன், வளர்த்தேன், ஆசை வைத்தேன், காட்டுக்கு அனுப்பினேன். ஆனால் உனக்கு காட்டுக்கு போக வேண்டிய நிர்பந்தமே இல்லையே. ஆனாலும் நீ சொல்லாமல் காட்டுக்கேகினாய், அதுன்னா உன்னுடைய தியாகம். ராமனுக்கு நான் இருந்து எத்தனை செய்திருப்பேனோ அத்தனையும் நீ இருந்து செய்திருக்கிறாய். உன்னைத்தான் கொண்டாட வேண்டும். தர்மம் பிராப்சசி தர்மஜ்ஞ யசச்ச விபுலம் புவி. இந்த உலகத்தில் சூரிய சந்திரர்கள் இருக்கும் வரை உன்னைத்தான் கைங்கரிய செல்வம் படைத்தவனாக கொண்டாடுவார்கள். உன் புகழ் திக்கெட்டும் பரவி இருக்கும். ராம சர்வஸ்ய லோகஸ்ய ஹிதேஷ்வபிரதஸ்ததா. பக்கத்தில் இருக்கிற சீதையை பார்த்தார், தழுதழுத்து போயித்து, ஹே பெண்ணே, உன்னை நான் நாட்டு பெண்ணாக அடைவதற்கு எத்தனை பாக்கியம் பண்ணியிருக்கணும். புத்ரி தியாபாஷ்ய, என் மகளே என்று கூப்பிட்டார் தசரதன். மதுரம் சனைரேவ முவாச்ச கர்த்தவ்யோ நது வைதேகி மன்யுஸ்தியாகமிமம் பிரதி. இந்த ராமனிடத்திலே சற்றும் கோபம் கொள்ளாதே, நீ நடத்த வேண்டியதெல்லாம் செவ்வனே நடத்தி விட்டாய். ராம் இப்படி சொல்லிவிட்டானேன்னு கோபம் கொள்ளாதே. உன்னை போல ஒரு பதிவிரதா சிகாமணி யார் இருக்க முடியும்? எந்த பெண்ணாவது இப்படி காட்டுக்கு வருவளா? உன்னை பெற்றதால் எங்கள் குலமே வாழ்ந்தது, இன்றல்ல ஏழு தலைமுறைக்கும் வாழ்ந்தது என்றெல்லாம் தசரதன் ராமன் லக்ஷ்மணன் சீதையனிடத்தே அன்பு மாறி பொழிந்தான். அப்போது ராமன் தசரதனை பார்த்து ஒன்று கேட்கிறார். என்ன கேட்கிறார்னு பார்ப்போம்.